இந்த மனித பிறப்பு நாம் நினச்சிக்கிறோம் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோம், மற்றவங்க ஏதோ நல்லா தான் இருக்கிறது போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. மனுஷன் வந்து அந்த கர்மா படி தான் நம்ம ஜென்மம் எடுக்கிறோம். அப்போ கர்மாவை கரைச்சாகணும். நன்மையும் தீமையும் கலந்து கலந்து இரவு பகல் போல தான் வரும். மகா பெரியவர் வந்து நம்மளோட அந்த கர்மாக்களை கரைக்கிறதுக்கு, நாம் அதை லெகுவாக எடுத்துக்கிறதுக்கு, அதாவது இதுவும் கடந்து போகும். தீமை வந்தாலும் இது கொஞ்சம் ரொம்ப நாள் நீடிச்சிருக்க போகிறதில்ல, கடந்து போகும். அதுபோல் நம் மனதுக்கு ஒரு கொண்டாட்டம் ஆனந்தம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும். எதுவுமே கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்துக்கு மகா பெரியவர் அவருக்கு பிடிச்ச ஒரு கதை, அது வந்து நெய் கதை. அப்படியே நாம் நெய்யை காய்ச்சறதையும் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிக்கிட்டு அந்த கதையையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்களேன் சுவராசியமாக. இப்போ நாம் பார்க்குறது நெய் வந்து தன்னோட அந்த தான் பட்ட கஷ்டத்துக்கும் அது கடைசியாக வந்த அதனுடைய பெருமைக்கும், அது ஒரு ஜன்னலில் அந்த நெய் உக்காந்துருக்கு, ஒரு வீட்டில் நெய் பாத்திரத்தில் இருக்குது. அதை அந்த பெண்மணிகள் சொல்கிறத, ஜன்னலுக்கு வெளியே ரெண்டு பெண்மணிகள் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்த நெய் வந்து கேட்குது. அப்படி ஒரு கதை மகா பெரியவர் சொன்னது. ரெண்டு பெண்மணிகள் அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. நாம் என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது, மனுஷனோட பாடு இவ்வளவுதான் இல்லை, நாய் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. ஆனால் நீ வந்து உனக்கும் என்னை விட கஷ்டங்கள் நிறையா தான் இருக்குது, ஆனாலும் நீ ஒரு அப்படியே ஒரு புன் சிரிப்போடு நகர்ந்து போறியே, கூட்டு குடும்பத்தில் இருக்க எவ்வளோ பிரச்சனைகளை நீ சரி பண்ணுற, உனக்கு ஒரு உற்ற துணையாக உன் குடும்பத்தில் இருக்கிறது போலவும் தெரியல, எப்படி நீ இது போல் போகிறன்னு அந்த ஃபஸ்ட்டு பெண் ரெண்டாவது பெண்ணுக்கிட்ட கேட்குறா. அப்போ அந்த ரெண்டாவது பெண் சொல்கிறா, நெய்யையே நீ எடுத்துக்கவேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறா. நம்மளோட பிறப்பு, அதாவது மாட்டினுடைய மடியிலிருந்து வெளியே வரும்போது அந்த பால் பீச்சப்பட்டு அந்த குண்டான்குள்ளே இறங்கும்போது அது ரொம்ப ஒரு ஃப்ரீயாக ஆனந்தமாக ரொம்ப பரவசமாக அந்த குண்டாங்குள்ளே இறங்குது. அது ஆனந்தம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு தன்னையை நினச்சிட்டு இறங்குது. ஆனால் அதுக்கப்புறம் அது படுற பாட்டை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறா. சொல்லேன் அப்படின்னு சொல்கிறா அந்த ஃபஸ்ட்டு இருந்த பெண்ணு. அந்த குண்டாங்குள்ளே பால் வந்ததுக்கப்புறம் அதை கொண்டுட்டு போய் காய்ச்சுறாங்க. காய்ச்சி அதை அதை ரெண்டு மூணு தடவை கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு இறக்கி வச்சாதான் ஆடை கட்டும்னு அந்த வீட்டில் காய்ச்சுறாங்க அந்த பாலை.
அது அந்த கொதிக்கும் போது அந்த பால் எத்தனை துன்பத்தை அனுபவிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதோட விட்டாங்களா, சரி ஆறிருச்சு, இனிமேல் நமக்கு மோட்சந்தான்னு நினைக்கிது அந்த பால். ஆனால் அந்த இரவு பொழுதில் அதுக்கு ஒரு வேதி வினை புரியறதுக்கு அதில் நாலு சொட்டு மோரை விடுறாங்க. அது ரெண்டுமா கலக்குது. உன் கூட நான் சேருட்டா, என் கூட நீ சேருட்டியா சேர்றியான்னு அந்த பாலும் தயிரும் கலந்து கலந்து அந்த மோரும் கலந்து கலந்து கடைசியில் தயிர் அப்படிங்கிற ஒரு பதத்துக்கு வந்துடுது. அதன் பிறகு அதை ஒரு மத்து போட்டு கட கடன்னு கடைஞ்சு எடுக்கிறாங்க. அந்த மோர் படாத பாடுபட்டு தன்கிட்ட இருந்து ஒரு சொற்பமான வெண்ணெய் அப்படிங்கிறத ஒரு ஓரமாக தள்ளுது. அதுக்குள்ளே அந்த மோர் என்ன பாடுபட்டிருக்கோம். அந்த வெண்ணையும் எடுத்து இனிமேல் நமக்கு சுகந்தான், வழி இல்லைன்னு அந்த வெண்ணெய், அதாவது பாலினுடைய மூலம் இப்போ நினைக்குது. ஆனால் அதையும் அந்த வடச்சட்டியில் போட்டு அந்த பெண்மணி காய்ச்சறா. அது சொல்லொன்னா துயரத்தை அடையுது அந்த வெண்ணெய். அப்பையும் அது ஓரளவுக்கு அது கொதிச்சு கொதிச்சு வருது. ரொம்ப வலி தாங்க முடியல, ரொம்ப வேதனை. இந்த இப்போ அவள் அடுப்புலேருந்து இறக்கிடுவா இறக்கிடுவான்னு அது பார்க்குது. ஆனாலும் அது இன்னும் பதம் வரலன்னு சொல்லி அந்த வீட்டில் அவங்க அந்த நெய்யை, அந்த வெண்ணெயை திரும்ப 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 அதை கொதிச்சு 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 அது வெண்ணெயிலிருந்து கால் பாகம் ஒரு அரை பாகம் வர்ற வரையிலும் அதை கொதிச்சு அதை எடுக்கிறாங்க. அவ்வளவெல்லாம் சிரமப்பட்டு மேலே வந்த அந்த அதுக்கப்புறம் நெய் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க அந்த வீட்டில் இருக்கிற நபர்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ரொம்ப அப்படியே பயபக்தியோடு கையாளுறாங்க அந்த வீட்டு உறுப்பினர்கள். கைப்படாமல் எடுத்து அந்த ஜன்னல் பக்கத்தில் வை, அதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா முத முதல்ல நம்மளோட அந்த இறை சன்னதிக்கு கொண்டுட்டு போய் அந்த நெய்யை தீபத்துக்காக போடு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வீட்டு பெரியவர். இப்போ நெய்யாக மாறினதுக்கப்புறம் அதை கையாளுற விதமே ரொம்ப புது விதமாக இருக்குது. அந்த அந்த நெய் அப்படி உணருது. அதை வந்து அப்படி ஒரு உணவுக்கு சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே அந்த கையாளுற முறையே வந்து ரொம்ப பவ்யமாக செய்கிறாங்க. ஏன்னா அதை அந்த அளவுக்கு தன்னையை உருக்கி அது கொண்டு வந்து அந்த அளவு அந்த மூலம் எந்த அளவு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு நிலையில் வந்து கடைசி நிலையில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் அந்த குடும்பத்துக்குள்ளே கிடைக்கிறத அந்த நெய் உணருது.
அதுபோல தான் இந்த மனித ஜென்மாவும். நாம் கஷ்டப்பட கஷ்டப்பட கண்டிப்பாக இறையினுடைய பாதத்தில் நாம் இருக்கிறது போல் நமக்கான நன்மைகள் இறை சக்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் நம்பணும் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறா. தர்மம் தப்பாமல் நாம் கஷ்டப்பட்டாலும் கடைசியில் நமக்கு ஒரு உன்னதமான அனுக்கிரகம் இறையினுடைய ஆசியால் கிடைக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இது மகா பெரியவரோட அவருக்கு பிடிச்ச கதை நெய் கதை.